பொறுப்பை தந்தோம்னு சொல்லிட்டு என்ன சொல்றான். அதுக்கு பரிசா என்ன செய்யணும்? இதிபுத்தலா இப்ராஹிம் ரப்புஹு பி கலிமாத்தின் ஃபஅத்தம்மஹுன்ன கால இன்னி ஜாயிலுக்கல் இன்னாசி இமாமா. இத மாதிரி ஆளை தான் நான் உன்னை எதிர்பார்த்தேன். தியாகம் செய்யக்கூடிய சிறப்பிற்குரிய தன்மை பெற்ற உன்னை தான் இந்த மக்களின் வழிகாட்டியாக, தலைவராக, இமாமாக நான் ஆக்கப் போகிறேன் என்று ரப்புல் ஆலமீனை சொல்லக்கூடிய ஒரு பரிசாக அந்த பரிசை காட்டுறான். இசாக் அலைஹிஸ்ஸலாத்தை பரிசா தந்தான், அவரையும் இந்த சமுதாயத்திற்கு தலைவராக ஆக்கினான். அதான் மில்லத்தை இப்ராஹிம ஹனீஃபா, மில்லத்தை இப்ராஹிம் சொல்லுவாங்க, இப்ராஹிம் நபியினுடைய சமூகம். இத்தபி மில்லத்தை இப்ராஹிம ஹனீஃபா, இப்ராஹிமுடைய மார்க்கத்தை நபியே நீங்கள் பின்பற்றுங்கள் அல்லாஹ் சொல்றானா இல்லையா? அது போன்று ஒரு சிறந்த ஒரு தலைமையும் தந்தான். ஆனால் இப்ராஹிம் நபியை போன்று வாழ்ந்தால் நமக்கும் அந்த பிரச்சனை என்ன செய்யும்? உலக அளவில் ஒரு தலைமை இல்லையா இல்லையா? முஸ்லிம்களுடைய பிரச்சனை தீர்க்கிறதுக்கு என்ன இல்லை, யார் தீர்க்கிறா? முஸ்லீம்களா தங்களுடைய பிரச்சனை தீர்த்துக்கிறாங்க. யூதர்களும் நசாராக்களும் முஸ்லீம்களுடைய பிரச்சனையை தீர்க்கிறாங்க. ஆனா இங்க இப்ராஹிமுடைய வரலாற்றுல என்ன இருக்கு? யூதர்களும் நசாராக்களும் இப்ராஹிமுடைய வரலாறை பேசக்கூடியவர்களுக்கு, இப்ராஹிமுடைய வரலாற்றை நன்கு அறிந்து கொண்டவர்களுக்கு உற்ற நண்பர்களும் இல்லை, தோழர்களும் இல்லை. அவர்கள் யார் இந்த பிரச்சனை தீர்ப்பதற்கு? இவர்கள் தான் அவர்களின் பிரச்சனை தீர்க்க வேண்டும் என்று ஒரு அருமையான பாடத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு கற்று தர்றான். சமுதாயம் இன்னைக்கு எப்படி இருக்கு? தலைக்கீழாக கிடக்கிறது, தலைக்கீழாக கிடக்கிறதுக்கு என்ன காரணம்? சமுதாய பெரும்பான்மையான மக்கள் என்ன செய்றாங்க? முஷ்ரிக்காக ஷிர்க்குடைய வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்ராஹிம் நபியுடைய வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் நம்ம கத்துக்க வேண்டியது, ஷிர்க்கை விட்டு அவன் என்ன செய்யணும்? ஒரு முஸ்லீம் தவிர்த்திருக்க வேண்டும். அது வாப்பாவா இருந்தாலும் சரி, உம்மாவா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் அதை எதிர்த்து என்ன செய்யணும்? குரல் கொடுக்க வேண்டும். அதை வந்து எதிர்த்து வீட்டில் குரல் கொடுத்தார்கள். வெளியில வந்தாங்க, நம்ரூது எதிர்த்தான், மன்னனை எதிர்த்து குரல் கொடுத்தார்கள். அதனால என்ன பண்ணான்? சும்மா இல்ல அவன் உடனே என்ன பண்ணான்? சொல்லிட்டு செஞ்சாங்க. இந்த பர்டிகுலர் தேதியில நீ வணங்கக்கூடிய இந்த சிலைகளை இப்ராஹிம் சேதப்படுத்துவான், இதை ஒன்றுமில்லாமல் ஆக்குவான்னு சொன்னாங்க. நம்ரூதுக்கு வந்து கோபம் போயிட்டா எல்லாம் திருவிழாவுக்கு போயிட்டு வரும்போது பாத்தீங்கன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன மாதிரி செஞ்சாங்க. வந்து கேட்கிற, யாருப்பா இதை செஞ்சா? இது காலுலகு இப்ராஹிம் ஃபத்தன், இது காலுலகு ஃபத்தன் இப்ராஹிம் என்று அவங்க சொன்னாங்க. இது யார்? ஒருத்தன் இப்ராஹிம் ஒரு பையன் சொல்லிட்டு இருந்தான், அவன் தான் இந்த காரியத்தை செய்திருப்பான்னு சொன்னோன்னே அழைச்சிட்டு வானுங்கிறாங்க. வந்த உடனே சொல்றாங்க, நீ தான் இதை செய்தா? இல்ல இல்ல, கேட்டுப்பா, அது நீ ஏன்ட்ட கேட்கிற? ஒரே ஒரு பெரிய சிலையை மட்டும் உடைக்காம விட்டுட்டாங்க. சின்ன சின்னதெல்லாம் எல்லாத்தையும் உடைச்சிட்டாங்க, குட்டி குட்டி சிலையெல்லாம் உடைச்சிட்டாங்க. அந்த கோடாலி எடுத்து அதில் மாட்டிட்டாங்க. கேட்கும் போது நம்ரூது கேட்கிறான், யாரு பண்ணி தானே உடைச்ச? பனிஷ்மெண்ட் தரதுக்கு. இப்ராஹிம் நபி என்ன செய்றாங்க? ஒரு இளைஞர் வந்து கொள்கையை சொல்லிட்டு செய்யணும். கொள்கையை நபிகள் இப்ராஹிம் நபியோட வரலாறு இருக்கு பாருங்க. இப்ராஹிம் நபி துணிவோட சொல்றாங்க, இல்ல இல்ல அது செஞ்சிச்சு பாருங்கிறாங்க. நம்ரூது கேட்கிறா, எப்படியா அது செய்யும், பேசாது அப்படின்னு எங்களுக்கு தெரியும், அது எப்படி செய்யும் இந்த காரியத்தை? அது நடக்கவோ பேசவோ சக்தியற்றது, அது எப்படி இந்த காரியங்களை செய்யும்? நீ தான் செய்திருப்பான்னு சொல்லும் போது, பிறகு ஏன் அதை வணங்குகிறாய்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, பிறகு ஏன் அதை வணங்குகிறாய்? பேசவோ எழுந்து நடக்கவோ உனக்கு உதவி செய்யவோ நன்மையோ தீமை செய்யக்கூடிய ஆற்றலற்ற அவைகளை ஏன் வணங்குகிறாய் என்று கேட்கிறார். இது நம்ம கேட்டா பிரச்சனை வரும். யார் கேட்கிறா? அந்த வழிபாட்டு முறையிலிருந்து அது ஊறியவர் கேட்கிறார். அந்த வழிபாட்டு முறையில தான் அவர் என்ன செய்யணும்? வாப்பா அதனுடைய கலாச்சாரத்தில் இருந்தவர், வாப்பா தான் சிலை விற்பனர், சிலை செதுக்கக்கூடியவர், இருந்தாலும் அதை எதிர்த்து கேட்கிறார். நம்ருது என்ன பண்ணா?
பனிஷ்மெண்ட் என்ன கேட்கறாங்க அந்த மக்கள். என்ன சொல்றாங்க தெரியுமா? அபிப்பிராயம் சொல்றாங்க. யார் சொல்லுவா? இன்னைக்கு நம்ம ஷிர்கை எதுக்குறோம், நமக்கு என்ன வருது? மொட்டை நோட்டீஸ் தான் வருது. யாராவது அடிக்கிறாங்களா? அடிக்கல மாட்டாங்க. என்ன அந்த அளவுக்கு என்ன இருக்கு? அப்படிலாம் இல்லை. ஆனா அவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் வருது? அது செய்யக்கூடிய அந்த சிறுக்கை எதிர்த்தவனே என்ன பனிஷ்மெண்ட்? நம்மரு சொல்லுகிறான், மக்கள்கிட்ட ஆலோசனை பண்ண என்னப்பா செய்யலான்னு. ஒரு ஆள் சொல்றான் கொன்னுடலாம், நல்லா நிக்க வச்சு என்ன செய்யலாம், அடி அடின்னு ஆளுக்கு 10 மாத்து மாத்து மாத்தி என்ன செய்யலாம், கொன்னுலாம். ஒவ்வொருத்தங்களாம் அவனு சொல்றான். நம்ருன்னு எல்லாத்தையும் கேட்டுட்டு நம்ரு சொல்றான், ஒரு தீ குண்டத்தை ஏற்பாடு செய்யுங்கள், எனக்கு அடிபட்டுச்சுன்னா எங்கேயா ஓடி போய் பொழைச்சுவாரு, இவரை விடக்கூடாது, இந்த கொள்கையை போதிக்கக்கூடிய, தௌஹீதை போதிக்கக்கூடிய இவரை விட்டால் இவருடைய கொள்கை வளரும், இதை ஒன்றுமில்லாமல் ஆக்கிறதா இருந்தா எரிக்கிறத தவிர வேற வழி இல்லை. புதைக்கிறது கூட முடிவெடுக்கலைங்க, மண்ணை தோண்டி புதைச்சிருக்கலாமா இல்லையா? அவன் என்ன நினைச்சான், புதைச்சா கூட என்ன செய்வான், வேற ஏதோ ஒரு அருளால் எழுந்து எந்திரிச்சு வந்துட்டாரு, என்ன பண்றதுன்னு சொன்னா எரித்து விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெருப்பை மூட்டி அதுல தூக்கி போடுறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தூக்கி போடப்படுறாங்க. போடும் போதாவது கொஞ்சமாவது சலனம் இருக்கணுமா இல்லையா? நீங்க விட்டுடுங்க, நான் யோசிச்சு வேணா முடிவு எடுக்கிறேன், நான் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? இன்னைக்கு நம்மளா இருந்தா சொல்லிடுவோம், விடுங்க எனக்கு தெரியாதனமா அவசரப்பட்டு பேசிவிட்டேன், இப்ப என்ன நான் தான் சொல்லிட்டேன், இனிமேல் நான் அது மாதிரி சொல்லல அப்படின்னு. அப்ப இன்னைக்கு என்ன சிறுக்கையோட காம்ப்ரமைஸ் போயிடுறோம். ஆனா இப்ராஹிம் நபி என்ன செய்யல, என்ன செய்யற சொன்ன ஷிர்கு இது வந்து அல்லாவிற்கு இணை வைக்கக்கூடிய ஒரு காரியம், ரப்புல் ஆலமீனை தான் நீங்கள் வணங்கணும், நான் ஒத்துக்க மாட்டேனுங்கிறாங்க. தண்டனை இதை என்ன சொல்ற அப்படின்னு தாராளமா ஏற்றுக்கொள்வதற்கு தயாரா இருக்கிறாங்க. தூக்கி போடுறாங்க. போட்ட நெருப்பு உடைய நிலைகள் சொல்ல தேவையில்லை. சாதாரண ஒரு நெருப்பு நீங்க வீட்டுல எடுத்து பாருங்களேன், உங்களுக்கு நெருப்பினுடைய தன்மை தெரியும். உங்க பிள்ளை போய் அந்த நெருப்பு எடுக்கப்படும் போது ஆண் பதறுவீங்க, எடுக்கிறதுக்கு முன்னாடியே பதறுவீங்க, ஏன் சுற்றும் பொசிக்கிடும். நீங்க பாருங்க, சாதாரண ஒரு இது வண்டியில போகும்போது இது ஆக்சிலேட்டர் உடைய இது பிளேட் வந்து இப்போ ஹீட்டா காலில் பட்டுச்சுன்னு வச்சுங்க, பைக்கில் போகும்போது பட்டாவே அதை என்ன செய்ய லேசர் ஆறாது. நம்ம அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அதே நேரத்தில் நல்லா தெரியும், இந்த நெருப்புல போட்டா நம்ம அட்ரஸ் இல்லாம போவோங்கிறது யாருக்கு தெரியும்? இப்ராஹிம் நபிக்கு தெரியும். தெரிந்தாலும் என்னுடைய ரப்பு யாரு? அல்லதி யுஹி வல் யுமீத். இப்படி சொல்றாங்க, அல்லதி ரப்பி யுஹி வல் யுமீத், என் ரப்பு உயிர் கொடுக்கவும் முடியும், உயிரை எடுக்கவும் முடியும். உயிரை எடுக்கவும் தெரியும், உயிரை கொடுக்கவும் தெரியும். என் ரப்பு நாடாமல் என்னை ஒரு நன்மையோ தீமையோ அணுகாது என்ற அழுத்தமான நம்பிக்கை இருந்த காரணத்தினால அதை பத்தி சந்திக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க. தூக்கி போடுறாங்க. தூக்கி போட்டு சுத்தி நின்று சிரிக்கிறாங்க, பாக்குறாங்க. இப்ராஹிம் நபி நெருப்பில் விடுகிறார். மக்கள் என்னைக்கும் வந்து ஒரு பிரச்சனையில மாட்டிட்டா அதை விளக்குறதை விட வேடிக்கை பார்க்கறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ரெண்டு பேரும் சண்டை போட்டானா போய் விளக்க மாட்டாங்க. அந்த முடிவு என்ன ஆகுதுன்னு பாக்குறதுக்காக நின்று இப்படி சவுத்து போயிடுச்சுன்னு நினைப்பாங்க. முடிவு என்ன, சண்டையை ஒழுங்கா நடக்கலையேன்பாங்க. ஆனா இது மாதிரி டேஸ்ட்ல இருப்பாங்க. ஆனா அன்னைக்கும் அந்த மக்கள் என்ன செய்றாங்க, வேடிக்கையா பாக்குறாங்க. ரிசல்ட் பொசுங்கி போய் சாம்பல் வெளியே வரப்போகிறது, அதை பார்த்து நாம பெருமைப்படணும்னு எல்லாம் முசிறிக்கணும்னு நிக்கிறாங்க. முசிறிக்கணும் இப்ராஹிம் நபி போட்ட உடனே அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, ரப்பு காப்பாற்றுவான், நம்மளை காப்பாற்றியா இந்த கொள்கையை காப்பாற்றுவான். இப்ராஹிம் நபிக்கு அப்படி ஒரு நம்பிக்கை, நம்ம போனாலும் இந்த கொள்கையை காப்பாற்றுவான். அதுக்கு முன்னாடி ஒரு துவா கேட்டிருக்காங்க. நீங்க குர்ஆன்ல படிச்சிருக்கீங்களா? ரப்பனா வபஅஸ் ஃபீஹிம் ரசூல மின்ஹும் யத்லு அலைஹி வாயாத்தி வ யுஸக்கீஹிம் வ யுஅல்லிமுஹுல் கிதாப வல் ஹிக்மா. ஒரு சந்தர்ப்பத்தில் இப்ராஹிம் நபி என்ன ஹாஜராவையும் இவங்களையும் அந்த சஃபா மருவாங்கிற அந்த இடத்துல விட்டு வந்துறாங்களா, பாலைவனத்துல விடும்போது ஒரு துவா ஒன்று கேட்கறாங்க. அல்லாவின் அந்த இது தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கறாங்க, எனக்கு பின்னால் ஒரு தூதரை தர வேண்டும், நான் செய்யற மாதிரி தியாகங்களை செஞ்சு அவர் என்ன செய்யணும், அடி உத துன்பங்கள்லாம் பட்டு இந்த மக்களை திருத்தக்கூடியவராக அவர் இருக்க வேண்டும். யு அல்லிமுஹுல் கிதாப வல் ஹிக்மா வ இன்கானு மின்கலு லஃபீ லலாலி முபீன். பகிரங்கமான வழிகேட்டில் இருந்தாலும் கூட அந்த மக்களை திருத்தக்கூடிய ஒரு இறை தூதர் வேண்டும், தர வேண்டும் கேட்கறாங்க. என்ன நான் பண்ற தியாகம்லாம் இந்த மக்களை என்ன செய்ய முடியாது, திருத்த முடியாதுன்னு கேட்கறாங்க. அதான் முஃபஸிரின் சொல்றாங்க, அதற்கு பகரமாகத்தான் உயிரினும் மேலான அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் இந்த சமுதாயத்துக்கு தந்தான். யாருடைய துவானால? இப்ராஹிமுடைய துவானால தான் யாரை தர்றான்? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வகைரால யார் வர்றா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார்கள். ஒரு துவாவின் காரணமாக வருகிறார். ஆனா இந்த அளவிற்கு அந்த நம்பிக்கை இருந்ததுனால நம்ம போனா என்ன, நம்ம அல்லாஹ் இடத்துல கேட்டிருக்கிறோம், ஒரு இறை தூதர் கிடைக்க போறாரு, இப்படி தயாராயிட்டாங்க. உடனே நமக்கு அப்படி ஒரு நிலை வந்துச்சுன்னு ஈமான விட்டுருவோங்க. சும்மா வேணும் சொல்லலாம், நினைச்சு பாருங்க. அப்படி ஒரு நிலை நமக்கு வந்துச்சுன்னு வச்சுங்க, வரும். அப்படி வந்துச்சுன்னு வேற விதமா வரும், தீயில இடுறதெல்லாம் இல்ல, வேற வேற நிலைகளை வரும். வந்தா இந்த பாடம் நமக்கு என்ன செய்யணும், கண்ணுக்கு முன்னால் வர வேண்டும். இப்ராஹிம் நபி எப்படி நெருப்பு குன்றத்துல போடப்பட்டாங்களோ அது உடனே மனப்பாடம் போன்று உடனே நம் கண் முன்னால் வர வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அந்த நம்பிக்கை இருந்தது. தூக்கி போடும்போது தைரியமா என்னஞ்சாங்க, உள்ள போட்டாங்க, அல்லாஹ் காப்பாற்றுவாங்க. அது அல்லாஹ் சொல்றான். இதுலயும் இவர் என்ன செய்றாரு, இந்த பரீட்சையிலையும் இவர் தோத்து போயிடுவார் நம்ம நினைச்சா, இந்த பரீட்சையிலையும் அவர் என்ன செய்றாரு, வெற்றி காண்கிறார், வெற்றி அடைந்து விட்டார். உடனே ரப்பு என்ன செய்றான், யா நாரு கூனி பர்தம் வசலாமா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒரு நம்பிக்கை என்ன தெரியுமா, நெருப்பு சுடுன்னு அவன் நம்பி வச்சிருந்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய நம்பிக்கை எப்படி இருந்துச்சு, நெருப்பு யாருடைய படைப்பு? அல்லாஹ்வுடைய படைப்பு. தண்ணீர் யாருடைய படைப்பு? அல்லாஹ்வுடைய படைப்பு. அல்லாஹ்வுடைய படைப்புனால் அல்லாஹ் அழிக்க நாடிட்டான்னு வச்சுங்க, எதை கொண்டும் என்ன செய்வான், அழிப்பான். நீங்க நடந்து போயிட்டே இருக்கீங்க, கல்லு தடிக்கி விழுந்தா கூட நீங்க மூத்தா போடுவீங்க. மூத்தா போகணும்னு நாடுனா கல்லு தடுக்கி விழுந்தா கூட என்ன ஆயிடும், மூத்தா போடுவீங்க. நம்ம சொல்றோமா இல்லையா, காலையில காஃபி குடிச்சாரு மூத்தா போயிட்டாரு, காஃபில பாய்சன் இருந்துச்சா? காஃபி தாங்க குடிச்சாரு, தந்தி தினத்தந்தி எடுத்தாரு மூத்தா போயிட்டாரு, அப்ப தந்தியில மூத்து வந்திருக்கா? அது இல்ல, அல்லாஹ் மூத்தாகும் நம்ம காரணம் தானே இருக்கோம். இப்ராஹிம் நபி என்ன பண்ணாங்கன்னா, இந்த படைப்பு மஹ்லூக்காத்துகள் இருக்குல்ல, இந்த மஹ்லூக்காத்துகளுக்கு சக்தியை தருவது யாரு? அல்லாஹ். அல்லாஹ் இதை நினைச்சா ஒன்றும் இல்லாமல் ஆக்க முடியும், இல்லை என்றால் என்னை அழிப்பதுதான் என்று அவன் நாடிந்தால் அதையும் செய்ய முடியும் நம்பிக்கையில் இருந்ததுனால அல்லாஹ் அந்த அந்த நெருப்பை என்ன, நாரு நேரடியாக நெருப்புக்கு உத்தரவிட்டான். யா நாரு கூனி பர்தம் வ சலாமா, நாம் அந்த அந்த நெருப்பிற்கு நாம் உத்தரவிட்டோம். எப்படி உத்தரவிட்டோம்? நெருப்பே இப்ராஹிமை சுடாதே என்று நாம் கூறவில்லை. கூனி பர்தம் வ சலாமா, நேர் எதிர்மறையான விளைவை ஏற்படுத்து. நெருப்பு சுடணும், நீ சுடக்கூடாது, அப்படியே என்ன செய்யணும், குளிர்ச்சியாக நீ மாறிவிட வேண்டும் என்று நாம் கூறினோம் அப்படின்னு இவங்க வேடிக்கை பார்க்கறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதுல வந்து நெருப்பு எரிந்து கொண்டிருக்கிறது, நடு மத்தியில் அப்படியே என்ன செய்றாங்க, உட்கார்ந்துருக்கிறாங்க. கை காலெல்லாம் கட்டிட்டாங்க. கை காலெல்லாம் கட்டி எந்திரிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கை காலெல்லாம் கட்டி தான் அதில் போடுறாங்க. அப்படியே இருக்கிறாங்க. சுத்தி ஜுவாலை என்ன இருக்கு, நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கு. நெருப்பு எரிந்து கொண்டிருக்கு. இப்ராஹிம் நபி என்ன செய்யல, எரியவில்லை. இதை பாக்குறாங்க. அன்னைக்கு சிலர்கள் ஈமானும் என்ன செய்றாங்க, இப்ராஹிம் நபியினுடைய இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு ஈமானும் கொள்றாங்க. நம்ம பாக்குறோம். அந்த அளவிற்கு ஒரு தியாகத்தை மேற்கொண்ட இந்த இப்ராஹிம் நபியினுடைய நினைவாகத்தான் என்ன செய்றோம், நம்ம குர்பானி கொடுக்கிறோம். இது சிறுக்கை கடுமையாக எதிர்த்திருக்கிறாங்க. நம்ம பல சந்தர்ப்பங்களை சொல்லிருக்கோம். மறைந்த கியாப்பை விஸ்வநாதம் என்ற ஒருவர் மூதறிஞர், அவர்கிட்ட போய் என்ன செஞ்சோம், பெரியாருடைய வரலாறுகளை நன்கு ஆய்வு செஞ்செல்லாம் படிச்சிருக்கிறாரு, தமிழ் மூதறிஞர். அவர் போய் இப்ராஹிம் நபியுடைய வரலாறு எழுதிட்டு போய் முன்னுரை கேட்கறதுக்காக போயிருந்தோம். ஒரு சின்ன புக்கு, ஒரு 40 பக்கம் புக்கு ஒரு மௌலி எழுதினார். கொண்டு போய் காட்டும் போது அதை முன்னுரை தர்றதுக்கு அவர் என்ன செய்யணும், முன்னுரை தர்றதுக்கு அதை படிச்சுட்டு தானே முன்னுரை கொடுக்கணும், வாங்கி வச்சுக்கிட்டு நான் தர்றேன் அப்படின்ட்டார். வாங்கிட்டு தரேன்ட்டார். வாங்கிட்டு படிச்சுட்டு சொல்றாரு, முன்னுரை தரக்கூடிய அளவிற்கு தகுதி எனக்கு இல்லை. நான் இதுவரைக்கும் பெரிய மனிதராக பெரியார் தான் நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். பெரியார் தான் பெரிய இணைஞ்சிருக்கிறார், புரட்சி பண்ணிருக்காரு நினைச்சிருக்கேன். 1000 கோடான கோடி பெரியாருக்கெல்லாம் பெரியாராக இவர் இருந்திருக்கிறார். இவருடைய தாக்கம் தான் பெரியாரை உருவாக்கி இருக்கிறதோ என்று நான் எண்ணக்கூடிய அளவிற்கு இவருடைய வாழ்க்கை என்ன இருக்கு, வியக்கத்தக்க இருக்கிறது என்று பாராட்டினார். அதே மாதிரி சிலம்பொலி செல்லப்பனார் இன்னும் உயிரோட தான் இருக்கிறார். தமிழ் மூதறிஞர், தமிழ்ல ரொம்ப புலமை பெற்றவர். அவர்கிட்ட கொண்டு போய் இந்த புக்கை கொடுத்தோம். இப்ராஹிமனுடைய முஸ்லீம் அல்லாஹ் வந்து படிச்சு பாருங்கன்னு சொன்னா என்ன செய்வாங்க, நீங்க படிங்கன்னு சொன்னா கொடுக்க மாட்டாங்க. இதை படிச்சுட்டு நீங்க முன்னுரை கொடுங்கன்னு சொன்னா மகிழ்ச்சி, பாய்கள் நம்மகிட்ட வந்து கேட்கறாங்களே. அதை படிக்கும் போது படிச்சுட்டு அவர் சொன்னார், இப்படி ஒரு வரலாறை நான் வாழ்க்கையிலேயே பார்த்ததில்லை தம்பி. நல்ல வேளை நான் சாவுறதுக்கு முன்னாடி இந்த வரலாறு கொடுத்தீங்க. செத்து போயிருந்த இந்த வரலாறே தெரியாம இணைஞ்சிருவேன், செத்து போயிருப்பேன். இப்படி ஒரு அருமையான வரலாறை நான் வாழ்நாளிலே படித்ததில்லை. இதற்கு தகுதி இருக்கிறதோ இல்லையோ, இந்த வரலாறுக்கு நான் குறைந்தபட்சம் எத்தனையோ நூல்களுக்கு நான் முன்னுரை தந்திருக்கிறேன். இதுக்கு தருவதை நான் பெருமையாக கருதுகிறேன். இந்த மாமனிதருடைய வரலாறுக்கு முன்னுரை தருவதை பெருமையாக கருதுறேன்னு சொல்லிட்டு இப்ராஹிம் வரலாறை பார்த்து அப்படியே திகைச்சிட்டாங்க. நம்ம ஆளுக்கு ஒண்ணுமே தெரியல ஆன்னு என்ன செய்வோம், பெருநா முடிச்சுட்டு சிறுக்கு வழிபாடு போவோம். பெருநாளைக்கு தர்காவுக்கு போகக்கூடிய பெண்கள் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? பெருநா இரவு இந்த குட்டிச்சோறு பாழா போன இந்த தர்காக்களை திறந்து வச்சு வழிபாடு நடத்துவாங்க. பார்க்கலாம், இந்த தெருவுகளில் கூட பார்க்கலாம். பெருநா இரவுக்கு வந்து தர்கால வந்து தலையை வைத்து விட்டு போவாங்க. அப்ப சிறுக்கையே அவங்க என்ன செய்யல, புரியவில்லை. சிறுக்க செஞ்சுக்கிட்டு இப்ராஹிம் நபி பேர்ல குர்பானி கொடுப்பது, இப்ராஹிம் நபியை பேசுவது என்றது பார்த்தோன்னா முரணான ஒரு வாழ்க்கை. அல்லாஹ் மறுக்கிறான். இப்ராஹிமினுடைய வரலாறிலிருந்து படிப்பனை பெறுங்கள் என்று பல உதாரணங்களை நமக்கு உணர்த்துகிறான். இன்ஷா அல்லாஹ் இந்த இரண்டு பெருநாள் இருக்கிறதுனால இன்னைக்கு அடுத்து ஒரு ஜுமா இருக்கா இல்லையா, அதனால ரெண்டு ஹுத்பா இருக்கிறதுனால சுருக்கமாக இத்துடன் இந்த உரை முடித்துக் கொள்கிறேன். இத்துடன் முதல் அமர்வை முடித்துக் கொண்டு அமர்கிறேன். வாஹிருதான் அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத்.
கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இது போன்று இரண்டு ஹுத்பாக்கள் வந்திருக்கிறது. பெருநாளும் ஜுமாவும் வந்திருக்கு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்கன்னா, சஹாபாக்களுக்கு மத்தியில் எந்திரிச்சு பேசினாங்க. பேச சொன்னாங்க, இன்று நமக்கு மத்தியில் இரண்டு ஹுத்பாக்கள், அது சிறப்பிற்குரிய நாள் இருக்கிறது. வெள்ளிக்கிழமையும் பெருநாள் தொழுகையும் வந்திருக்கிறது. இந்த நேரத்தில் பெருநாளை முடித்துவிட்டு வீட்டிற்கு செல்ல விரும்பியவர்கள் தாராளமாக சென்று கொள்ளலாம். இருந்தாலும் பள்ளியில் மஸ்ஜித் நபவியில் தொழுகை, இது வெள்ளிக்கிழமை தொழுகை, ஜுமா தொழுகை நடத்தப்படும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப இதுல அனுமதி என்ன இருக்குன்னு சொன்னா, இரண்டிலும் என்ன இருக்கு, தொழலாம், தொழாமல் இருப்பதற்கும் அனுமதி இந்த ஹதீஸ்ல வழங்கப்பட்டிருக்கு. இன்னொரு ஹதீஸ் என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, தொழுதும் இருக்கிறாங்க. எப்படின்னா, ஜுமாவும் பெருநாளும் ஒரே நாளில் வந்துவிட்டால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு தொழுகையிலுமே சப்பி இஸ்ம ரப்பிக்கல் ஆலாவும் சூரத்துல் காஷியாவும் ஓதுவார்கள்னு சொல்லிட்டு அறிவிக்கிறாங்க. இப்னு அப்பாஸ் போன்ற அறிவிப்பாளர் அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ்ல என்ன இருக்குன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜுமாவும் தொழுதிருக்கிறாங்க, பெருநாள் தொழுகையும் தொழுதிருக்கிறாங்க. ஜமாத் நடக்கும், ஆனா விருப்பம் தர்றாங்க. ஏன்னா அடுத்து நீங்க சடைவா இருக்க வேணாம், நீங்க போய் உங்களுடைய மனைவி மக்களோட என்ன செய்யுங்க, ஹாப்பியா இருங்க, பெருநாள்ல சந்தோஷமா இருங்கன்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, அனுமதி வழங்குறாங்க. ஆனா இதே வந்து இதோட நிக்கல, உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலம் வருது. ஹலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு என்ன செய்றாங்க, மக்களுக்கு மத்தியில ஹலீஃபா தான் பிரசங்கம் கொடுக்கணும். ஹலீஃபா இருந்தா ஹலீஃபா தானே ஜுமா பிரசங்கம் கொடுக்கணும். ஜுமா நடத்துறாங்க. நடத்திட்டு என்ன செய்றாங்க, சொல்றாங்க, வெளியூரிலிருந்து வந்திருந்தால், டவுன்லேருந்து யாராவது இந்த வெளியூர்லேருந்து தூரத்திலிருந்து வந்திருந்தால், புறநகர் பகுதியிலிருந்து யாராவது வந்தால் தாராளமாக என்ன செய்யலாம், விரும்பியவர்கள் செல்லலாம். ஆனால் நம்ம என்ன செய்வோம், இங்கே ஜுமா வந்து நடக்கும்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு என்ன செய்றாங்க, கொடுக்குறாங்க. இது ஒன்று. அடுத்து ஒரு அறிவிப்பு இருக்கு. இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்து என்ன செய்றாங்க, பெருநாளும் இது வந்த உடனே என்ன செய்றாங்கன்னா, பெருநாள் மட்டுமே நடத்துறாங்க, நடத்திட்டு போயிடுறாங்க. இது வந்து இப்னு அப்பாஸ் கிட்ட போய் கேட்கறாங்க. இப்னு அப்பாஸ் அன்னைக்கு இல்லை, தாயிஃப் நகரத்துக்கு போயிருந்தாங்க. தாயிஃப் போயிருக்குமோ வந்து கேட்ட உடனே இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய வழிமுறை தான் அவர் செஞ்சது. எது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய வழிமுறையை அவர் நடைமுறைப்படுத்திருக்கிறார், இதுல ஒன்றும் குறை சொல்றதுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. எனவே அந்த அடிப்படையில் என்ன செய்யலாம், இதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. நீங்க தாராளமா என்ன செய்யலாம், உங்களுக்கு 2 ஹுத்பா வந்திருக்கிறதுனால, 2 பெருநாள் இருக்கிறதுனால இன்னைக்கு, அதனால நீங்க தாராளமா ஜுமால கலந்துக்கலாம், கலந்துக்காம இருக்கலாம், அனுமதி இருக்கிறது. ஆனா ஜுமா என்ன செய்யும், நடக்கும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அது மாதிரி தோள்கள் இருக்கா இல்லையா, உங்கள் குர்பானி தோள்களை வந்து அனாதை குழந்தைகளுக்கு, ஹதீஸ்ல வருது மிஸ்கின்களுக்கு, அதிக தேவையுடைய மிஸ்கின்களுக்கு நீங்கள் உங்கள் குர்பானி தோள்களை வழங்கி விடுங்கள் இருக்கு. அதே மாதிரி வந்து அறுக்கக்கூடியவருக்கு கூலியா அந்த குர்பானி தோலை இணைஞ்சிடாதீங்க, கொடுத்துறாதீங்க. ஒட்டகத்தினுடைய சேனையாக இருந்தாலும் ஹதீஸ்ல வருது, ஒட்டகத்தினுடைய சேனை இருக்குல்ல, குர்பானி கொடுக்கறதுக்கு வாங்கிட்டு வந்தீங்கன்னா அதுல சேனை அந்த தலை இதெல்லாம் இருக்கும், மூக்கணாங்கயிறு இதெல்லாம் இருக்கும். அதுல போட்டிருக்கக்கூடிய தளவாட ஜாமான்களை கூட நீங்க என்ன செய்யாதீங்க, அறுத்தவருக்கு கூலியா என்ன செய்யாதீங்க, கொடுக்காதீங்க. ஒரு கயிறா இருந்தா கூட அறுத்தவருக்கு என்ன செய்யக்கூடாது, கூலியா கொடுக்கக்கூடாது. அதை என்ன செய்யணும், ஏழை எளிய மிஸ்கின்களுக்கு தந்து விடுங்கள் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த அடிப்படையில அது இரண்டு மிக முக்கியமான மதரசா நடக்குது, எத்தீம்கானா மாணவர்கள் படிக்கிறாங்க. எத்தீம்களுக்கு நம்ம மர்கஸில் வசூல் செய்கிறோம். இந்த தோள்களை இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யுங்க, எங்களுடைய மர்கஸுக்கு தொடர்பு கொண்டு உங்கள் தோள்களை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். 541200 தொலைபேசி என்ன, அதுக்கடுத்து 541201, அதுக்கடுத்து 541202. இந்த ஆகிய மூன்று நம்பர்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா நபர்கள் 2 பேர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறது. சகோதரர் முபாரக், இன்னும் சகோதரர் வந்தாலும் முபாரக், அடுத்து வெள்ளப்பா நியமிக்கப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அவரிடத்தில் தோலை கொடுத்து உதவி செய்யும்படி, இந்த எத்தீம்களுக்கு உதவி செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு காரியத்தை கற்றுத்தந்தார்களோ அந்த அடிப்படையில் செய்யக்கூடியவர்களாக நம்ம என்ன செய்யணும், ஒவ்வொருவரும் மாற வேண்டும். பாருங்க, தக்பீர் சொல்லிட்டே இருந்தாங்க. தக்பீர் கொஞ்சம் மாறு, வழக்கம் போல நம்ம என்ன மாறணும்னா சகோதரர்கள் என்ன செய்றாங்க, அது தப்புன்னு விளங்கி என்ன செய்றாங்க, அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் கபீரா இருந்தாங்க. இந்த பேணுதல் எல்லா விஷயத்திலும் என்ன செய்யணும் இருக்கணும். பிற விஷயமா இருக்கட்டும், இது நமக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய எந்த பிரச்சனையா இருந்தாலும் அல்லாஹோ அல்லாஹ்வுடைய தூதரை சொல்லிட்டாங்களா, அதை உலகமே எதிர்த்தாலும் என்ன செய்யணும், அதை பின்பற்றக்கூடிய ஒரு பக்குவத்தை என்ன செய்யணும், பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை தான் நம்ம இப்ராஹிம் நபியுடைய வரலாற்றில் பார்க்குறோம். தனித்து எந்தவித முகஸ்துதியும் இல்லாமல் இந்த தியாகங்களை செஞ்சிருக்கிறாங்க. பாலைவனத்தில் ஹாஜராமா விட்டுட்டு வந்தாலும் அங்கே யாருமே இல்லைங்க, யாருமே இல்லை. பாருங்க, யாருமே இல்லாத நேரத்தில் விட்டுட்டு வராங்க. நம்ம என்ன, யாராவது இருந்தால் அந்த வேலையை இன்ட்ரெஸ்டிங்காக செய்வோம், யாராவது செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த வேலையை இன்ட்ரெஸ்டிங்காக செய்வோம். ஏன்னா யதார்த்த நிலையில நம்ம இருக்கிறோம். ஆனால் யாருமே பார்க்கல. ஆனா அந்த நேரத்தில் என்ன செய்றாங்க, விட்டுட்டு வர்றாங்க. ஆனா அந்த என்ன முகஸ்துதியே விரும்பாத அளவிற்கு ஒரு இபாதத்தை இப்ராஹிம் நபியினுடைய வரலாற்றில் நம்ம பார்க்கிறோம். அந்த நிலை நம்மிடத்தில் வர வேண்டும். எந்த ஒரு காரியம் செய்தாலும் அது அல்லாவிற்காக வேண்டி செய்யக்கூடிய ஒரு இஹ்லாஸான ஒரு நிலையை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய பேணுதலை தருவானாக என்று கேட்டுக்கொண்டு இந்த பெருநாளின் இரண்டாவது அமர்வை முடித்துக் கொள்கிறேன். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் கபீரா, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் கபீரா, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் கபீரா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் பெருநாள் தொழுகைக்கோ ஜுமா தொழுகைக்கோ பெண்கள் வந்திருந்தார்கள் என்று சொன்னால் முதலில் வந்து பெண்கள் என்ன செய்யணும், அந்த திடலை விட்டு பள்ளிவாசலை விட்டு என்ன செய்யணும், வெளியேறணும். அதன்படி சுன்னத்தான அடிப்படையில் பெண்கள் சென்றவுடன் அதற்கு பிறகு ஆண்கள் செல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதாவது ஆமாம், ஏதாவது முக்கியமான விஷயம் உங்களுக்கு மத்தியில் பேச வேண்டியது இருந்துச்சுன்னா சொல்லி அனுப்பிட்டா நல்லது. நாங்கள் எந்திரிச்சு போகிறோம். நீங்கள் போவீங்கன்னா நாங்கள் இங்கே உட்காந்துருக்கும் போது நீங்கள் பாட்டு பேசிட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்க, அது வேலைக்கு ஆகாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழி மாறி போவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பெருநாளைக்கு வரும்போது நல்ல முக்கியமான சுன்னத்து, வரும்போது ஒரு வழியாக வருவாங்க, போகும்போது வேற ஒரு வழியாக என்ன செய்வாங்க, போவாங்க. நீங்கள் இப்படி வந்தீங்கன்னா இப்படி போங்க எப்படின்னா என்ன செய்யணும், மாற்றி போகிறது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தான ஒரு வழிமுறைகள். அல்லாஹ்வுடைய ரசூல் எவ்வளவோ இதை இணைஞ்சிருக்காங்க, காட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு காரணத்தோட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இணைஞ்சிருக்காங்க, செஞ்சிருக்கிறாங்க. அதை நம்ம நடைமுறைப்படுத்தணும்.
தாத்தா, நான் போறேன் உங்க கூட. வரீங்களா நீங்க கூட? வரீங்களா?
أكبر. الله.